யூடியூபில் டெம்பிள் மங்கி மூலம் அறிமுகமானவர். இவரது comedy க்கு பல ரசிகர்கள் உண்டு. தன் திறமையால் தமிழ் திரையுலகில் புதுமுகமாக தோன்றியவர். இரும்பு திரை, மெர்சல், கேப்டன் மில்லரில் தன் கதாபாத்திரத்தை அட்டகாசமாக நடித்தார். அவரது நடிப்பு திறமையால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். அப்பேற்பட்ட மாபெரும் நடிகரான திரு அப்துல் லீ அவர்களை தணிகையின் முப்பத்தி ஆறாவது விருது வழங்கும் விழாவில் விருது வழங்க அழைப்பதில் Thanigai estate and construction private limited பெருமிதம் கொள்கிறது.
வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? ஓகே. என்னோட பேர் அப்துல் லீ. ஸோ முப்பத்தி ஆறாவது வருடம் இல்லையா, இந்த முப்பெரும் விழா எடுக்கிறது வந்து முப்பத்தி ஆறாவது வருடம். கடந்த நவம்பர் மூ நாலாம் தேதி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் வந்து முப்பத்தி ஐந்தாவது வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாடினோம். ஸோ எங்கள் அப்பா வந்து பொழப்பு தேடி இந்த ஊருக்கு வந்து எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு போய் எங்களெல்லாம் பெற்று இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு படிக்க வச்சு நான் கடைசியில் நடிகனாகி அதுக்கு எங்கள் அப்பா எமோஷன் ஆகி சும்மாவே பொண்ணு கிடைக்காது இப்போ சினிமான்னு வேற சொல்கிறியாடான்னு எங்கள் அம்மா ஓவர் எமோஷன் ஆகி இருந்தாலும் நான் பேஷனை தொடர்ந்து போய் படிப்படியாக சினிமாவில் மே மேலே வரலான்னு பார்க்கறதுக்குள்ளே முடி கொட்ட ஆரம்பிச்சு அப்புறம் முடியை காப்பாற்றுறதுக்காக கருவேப்பிலையை போட்டு கண்ட எண்ணெயெல்லாம் போட்டு முடியை காப்பாற்றி கல்யாணம் பண்ணி எங்கள் பே எங்கள் அப்பா அம்மா பேர பிள்ளையை பெற்றெடுத்து அவங்க மூஞ்சில் மூச்சா போகிறதுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த முப்பத்தஞ்சு வருஷங்கள் எங்கள் குடும்பங்களில் எங்கள் குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக பல விஷயங்கள், பல தடைகள், சண்டைகள், மனக்கசப்புகள்லாம் தாண்டியும் எல்லாரோட, அதாவது அந்த குடும்பத்தில் ரெண்டு பேரும் ஆரம்பிச்ச குடும்பம் இன்னைக்கு எட்டு பேராக இருக்குது. அந்த எட்டு பேரோட உழைப்பும் அவங்களோட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அவங்களோட அன்புனால தான் ஒரு குடும்பம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஒரு குடும்பத்துக்கே எப்படின்னா இப்போ தனியை குடும்பம் எத்தனை, இந்த ஒரு அரங்கம் நிறைந்த ஒரு அரங்கம், இத்தனை பேரை பார்க்குறோம். Hats off to Kilivalavan sir. அப்புறம் நான் என்னோட நண்பர் தான் மணிகண்டன் சுப்பையா. நான் வந்து அவரை வந்து ஸ்கூல்லேயும் நான் என்னோட சர்க்கிளில் தான் பார்த்துருக்கோம். பட்டு இப்போ இப்படி ஒரு ஒரு ப்ரௌடான ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இப்படி ஒரு முப்பெரும் விழாக்கு என்னை வந்து இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் குடும்பங்கள், என்னோட ஒரு அந்த குடும்பமே வந்து ஒரு குட்டி ஈகோ சிஸ்டம் ஃபார்ம் ஆகி அங்கே இருக்கிற மளிகை கடையாக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், கேபிள் கனெக்ஷன் கொடுத்துலேருந்து எத்தனையோ குடும்பங்களை வந்து அதனால் வாழ்ந்துருக்கும். பட் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு நிறுவனமாகி இதில் வந்து இந்த ஈகோ சிஸ்டமில் travel ஏஜென்ட்ஸ்லேருந்து, பேங்க்லேருந்து, மீடியாவிலேருந்து, ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து இத்தனை பேருக்கு வந்து கூட எல்லாரையுமே கூப்பிட்டு மரியாதையும் செஞ்சு விருதும் கொடுக்கறது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்குது. இது வந்து எவ்வளோ ஒரு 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 நிர்வாக பொறுப்பை வந்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணாதான், இத்தனை வருஷங்கள் இருந்தால் தான், ட்ரஸ்ட்டால் இவ்வளோ நாள் பில்ட் பண்ணியிருந்தாதான் இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டாந்துருக்க முடியும் அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் வந்து நான் வந்து எல்லா படங்கள்லையுமே வந்து பண்ணுற ரோலுக்கு வந்து ஏற்ற மாதிரி அதுக்கான ஒரு ரிசர்ச்சை பண்ணுறது வழக்கம். லக்கி மேன் பார்த்தீங்களா, யோகி பாபு சார் கூட நான் வந்து நடித்த படம் வந்து லக்கி மேன் சொல்லிட்டு அதில் வந்து நாங்கள் வந்து அந்த ஒரு லேண்ட் ப்ரொமோட்டர் தான். ஸோ அதில் நான் நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருந்தேன். ஒரு சின்ன சின்ன இதுலேருந்து வளர்ந்து இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து பல ப்ரொமோஷன் பல இதில் வந்து ப்ரொமோட்டர்ஸாகவும் இதுவாக வளர்ந்துருக்கீங்க. அப்படி நான் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நண்பர்கிட்ட அவர்கிட்ட கேட்கும்போது வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் நாங்கள் நிறைய பேருக்கு வந்து எங்களால் நிறைய பேருக்கு வீடு வந்து போயிருக்கு சார், ஒரு ஒரு வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஒரு கதை இருக்கும், இத்தனை வீடு நாங்கள் கட்டி கொடுத்த எங்களுக்கு வந்து நான் இன்னும் வீடு இல்லை சார், நாங்களும் இப்போ நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் எத்தனையோ எத்தனையோ நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் நாம் வந்து ஹோல் ஜென்ரேஷனாகவே வந்து நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனை வந்து இந்த போலிங்கிற பிரச்சனை. நான் இரும்புத்திரை அந்த படத்தில் பண்ணும்போது நாங்கள் வந்து நிறைய அந்த சைபர் கிரைமை பற்றி நிறையா வந்து ரிசர்ச் பண்ணும்போது தெரிஞ்சது, எது போலினே தெரியாது. இன்னைக்கு முதல்லலாம் வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. பட் இன்னைக்கு எது உண்மை எது போலின்னு தெரியாத அளவுக்கு வந்து போலிகள் வந்து இதுவாயிருச்சு. ஒரு நம்ம இந்த சிங்கப்பூரில் ஒருத்தன் வந்து ஃபேக்காக ஒரு ஆப்பிள் ஸ்டோரே நடத்தியிருக்கான். அதாவது அங்கே வேலை செஞ்ச இருக்கிற எம்ப்ளாயிஸ் முத கொண்டு கரெக்டாக சம்பளம் கொடுத்து வந்து அவ்வளோ இதுவாக பர்ஃபெக்ஷனாக பண்ணியிருக்கான். நார்த்தில் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐ பேங்கே நடத்தியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து போலிகள் நிறைந்த ஒரு ஒரு இதுவாக இருக்குது. இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து வந்துருச்சு. எது உண்மை, அதாவது நம்ம சொல்லாத சொல்ல வைக்கலாம், செய்யாத செய்ய வைக்கலாம், இந்த மாதிரி ஒரு நம்ம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு இடத்துல ஒரு ஒரிஜினாலிட்டியும் ஜெனியூன்னஸும் மக்கள் நடுவில் அபிமானமாக ஒரு சிறந்த அபிமானமும் ட்ரஸ்ட்டும் இருந்தால் தான் ஒரு ஒரு இன்ஸ்டியூட் வந்து நீங்கள் இந்த நீங்கள் அவர் கூ கூப்பிட்றதே வந்து தணிகை குடும்பம் தான் கூப்பிடுறாங்க. ஸோ எல்லாருமே ஒரு இது ஒரு பெரிய குடும்பமாக பார்க்குறேன். இந்த குடும்பமுக்கு வந்து ஒரு ஒருத்தருமே நீங்கள் உழைச்ச ட்ரஸ்ட்டும் இதுவும் தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அண்ட் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீடை கட்டிப்பாரு அப்படின்வாங்க. நம்ம நம்ம அந்த கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டா வந்து பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும்னு நினச்சேன். பட் அவங்க அப்படி சொல்ல, மவனே நீ கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்புறம் இருக்குது உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஸ்டேஜில் வந்து ஆனால் இந்த வீடு கட்டுற ஸ்டேஜில் வந்து எனக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தணிகைக்கு வந்துடலான் இருக்கேன். வந்து கூடிய சீக்கிரம் வந்து எனக்கான வீடையும் நான் கட்டுறதுக்கு நான் வந்து முயற்சியில் இருக்கிறேன். ஸோ அதுவும் நான் வந்து நினைக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக நண் நண்பன் மணிகண்டன் சுப்பையாவுக்கு நன்றி. அண்டு இன்னைக்கு விருது வாங்க போகிற எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். கூடிய சீ எல்லாருமே பாருங்கள், எங்கள் எல்லாரையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.